Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிற தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களோடு இருப்பதாக. அருமையானவர்களே, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, இந்த உலகத்திலே இருப்பவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்திலே அப்படி என்னதான் இருக்கிறது? இதே 1 யோவான் 2ஆம் அதிகாரத்தில் 15, 16, 17 வசனத்தை படிக்கும்போது உலகத்தில் பல விஷயங்கள் சொல். அங்கே கண்களின் இச்சை, பார்க்குற காட்சிகள் அழகாக இருக்கும், கண்ணுக்கு எல்லாமே குளிர்ச்சியாக இருக்கும், கண்களின் இச்சை. ரெண்டாவது மாம்ச இச்சை. ஆணோ பெண்ணோ இந்த மாம்சத்துடைய தோற்றங்கள் விதவிதமாக இருக்கும். உள்ளத்தை கவரக்கூடியதாக, இச்சிக்கக்கூடியதாக, பாவத்தை தூண்டக்கூடியதாக பலவிதமான கண்கள் இச்சை. அது மாத்திரம் இல்லை, ஜீவனத்தின் பெருமை. பாரு, இந்த சொத்து என்னுடைய, இந்த கார் என்னுடைய, இந்த பங்களா என்னுடையது, இதெல்லாம் என்னுடையது என்று ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் உலகத்தில் இருக்கு. ஆனால் கே சொல்லுது, உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் ஒழிந்து போகும், கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே என்றைக்கு நிலைத்திருப்பான். இன்னைக்கு அநேகர் இந்த பூமியிலே இதை கொள்ளையிட வேண்டும், இதை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் அதிலே இல்லை. ஒருவேளை நம்ம நம்பின உலகம் இல்லை, பூகம்பத்தில் அழிந்து போகிறது, யுத்தத்தில் அழிந்து போகிறது, வெள்ளத்தில் அழிந்து போகிறது. அதனால தான் இந்த உலகத்தில் இருக்கிற நாம் காணுகிற இந்த மெட்டீரியல் பிளஸ்ஸிங்ஸை விட நமக்குள்ளே வாழ்கிற வார்த்தையின் இறைவன் அவர் பெரியவர். இப்போ ஒரு சில அது மாத்திரம் இல்லை, இந்த உலகத்தில் போட்டி இருக்கு, போராமை இருக்கு, துரோகம் இருக்கு, பழிவாங்குதல் இருக்கு, கொலைகள் இருக்கு. இப்படிப்பட்ட பொல்லாத உலகத்தில் இருக்கிற அந்த எனர்ஜி பவரை விட நமக்குள்ளே வாழ்கிற தேவன் எல்லாவற்றுக்கும் மேலானவர், சர்வத்தை படைத்தவர், ஒவ்வொன்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறார். இன்னைக்கு மக்களே, நீங்கள் உலகத்திலே அன்பு கூறுகிறீர்களா? எப்படி சொல்ல, ரெண்டு எஜமானுக்கு ஊழிய செய்ய ஒரு நாள் கூடாது. அங்கே காட் ஆர் மணி போட்டிருக்கும், பணமா இறைவனா? பணம் எல்லாவற்றுக்கும் உதவும், பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாள வரும் போகும், பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்க பணத்தினுடைய சிறப்பை அடுக்கிக் கொண்டே போகிறோம். ஆனால் பணம் அது மட்டும் ஒரு மனிதனுக்கு வாழ்வு இல்லை. நீ உலகம் முழுசும் ஆதாயம் பண்ணினாலும் உன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் உனக்கு என்ன லாபம் வேதம் கேட்கிறது. ஒருவேளை உங்கள் மனம் பணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா? உங்கள் மனம் உலகத்தில் இருக்கிற இச்சைகளுக்கு இன்பங்களுக்கு அது அனுபவிக்க வேண்டும் என்று தவிக்கிறதா? உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன், உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் ஒழிந்து போகும். ஒருவேளை நீங்கள் இறைவன் நம்புகிற மக்களாக இருந்து உங்கள் மனம் அது மேலே தாவி போய் அதை இச்சித்து நீங்கள் உங்களை குத்தி கொண்டே இருக்கிறீங்களா? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிற சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு விலக்கி தங்களை உருவ பாருங்க, மனைவி விட்டு, கணவனை விட்டு, பிள்ளைகளை விட்டு, பெற்றோரை விட்டு பணம் என்று சொல்லி போய் அந்த பணத்துக்காக தகாத பாவமான செயல்களை செய்து சிறைக்கும் வேதனைக்கும் வியாதிக்கும் தங்களை உருவ குத்தி கொண்ட எத்தனை பேர். ஒருவேளை பணத்துக்கு பின்னாடி ஓடி உன் நிம்மதி இழந்திருக்கிறாயா? உன் சந்தோஷத்தை இழந்திருக்கிறாயா? இந்த பணத்தை விட இந்த உலகத்தில் ஒருவர் இருக்கிறார். அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர், எல்லாவற்றையும் செய்கிறவர். பூமியும் அந்த நிறைவும் உலகம் அதில் குடிகளும் கர்த்தருடையது. அவர்கிட்ட வந்தீங்கன்னா அவர் எல்லாவற்றையும் அதின் அதின் காலத்திலே அழகாக செய்வார். இன்றைக்கு ஒரு நம்பிக்கை பணமாக இருக்கிறதா? பணத்தை படைத்த இறைவனாக இருக்கிறதா? எதுவாக இருக்கிறது? இன்றைக்கு இந்த உலகத்தை நம்பி போனவங்க, அந்த உலகம் ஒரு நாள் அவர்களை உருப்படியாக வைத்ததில்லை. உலகம் அவர்களை தன்னால் இயன்ற வரைக்கும் காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒருவேளை உலகத்திலே நீங்க ஏமாற்றப்பட்டிருக்கலாம், வெட்கப்பட்டிருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம். அந்த உலகத்தில் நீங்க கண்ட காட்சி, கண்ட அனுபவித்த எல்லா அனுபவங்களை விட என் தேவன் மேலானவராய் இருக்கிறார், மாறாதவராய் இருக்கிறார். இன்றைக்கு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொன்ன தேவன், அவர் அன்பு மாறுவதில்லை. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறுவதில்லை. நீங்க அவர்கிட்ட வந்து பாருங்க, அவரை நம்பி பாருங்க. நீங்க இழந்து போன சந்தோஷத்தை சமாதானத்தையும் அவர் திரும்ப தருவார். உலகம் கொடுக்க முடியாததை நான் உனக்கு தருவேன் என்று சொன்னவர் உலகம் கொடுக்க முடியாத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை தந்து அவரை நம்பினவர்களை அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு சொல்லுங்கள், இந்த உலகத்திலே ஒருவேளை நீங்க நம்பி ஏமாந்து போயிருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம். இயேசுவே என்னை ஏற்றுக்கொள்ளும். பரிசுத்த வேதத்துல ஒரு மகன் தன் தகப்பனை விட்டு உலகத்தை நம்பி போய் உலகம் அவனை எல்லாவற்றையும் உரிந்து கொண்டு நிராயுதபாணியாய் ஒன்றுமில்லாத தரும்போது மீண்டும் தகப்பனுடைய அன்பு அவனை அரவணைத்து அவனை முத்தம் செய்து அன்பு பாராட்டி அவனுக்கு உண்டான சகல நன்மை தந்தது போல உங்க வாழ்வு அப்படிப்பட்ட மகிழ்ச்சியாய் மாறும். திரும்பி வந்து விடுங்கள். உலகத்தை நம்பினவர்கள் எல்லாம் அந்த உலகத்தோடு மாண்டு போனார்கள். உலகத்தை விட்டு திரும்பி வந்தவர்களெல்லாம் உன்னதத்திற்கு மேலாக உயர்த்தப்பட்டார்கள். உங்கள் வாழ்க்கை உயர்த்தப்பட வேண்டும் என்றால் உலகநாதனாகிய இயேசுவை நம்பி பாருங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.